கடனை உருவாக்குற கிரகங்கள் எது அப்படின்னா 4 குடையவன் பேர். மேஷராசிக்காரங்களுக்கு 4 குடையவன் யாரு? சந்திரன். இப்போ சந்திரன் வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆசைகளை, ஈர்ப்புகளை உண்டு பண்றார். காமம்னு ஒரு வார்த்தை இருக்கு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச காமம்னா என்ன அப்படின்னா, ஒரு பெண் மேலே ஒரு ஆணுக்கு ஏற்படுறது தான் காமம், அது ஆண் மேலே பெண்ணுக்கு ஏற்படுறது காமம்னு நினச்சிட்டு கிடையாது. காமத்திலேயே பொருள் காமம், புகழ் காமம் அப்படிலாம் நிறைய இருக்குது. புகழ் காமம்னா என்னென்னா, ஒரு பேருக்காக என்ன வேணால் செய்வாங்க, புகழுக்காக. அந்த புகழ் மேலே ஒரு போதை, நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், மிடுக்கு, வெட்டி பந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சுக்கிரனுடைய குணங்கள். சுக்கிரனுடைய குணங்கள் கஞ்சனூர் போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம். இதெல்லாம் போகும்போது அதனால் ஏற்படக்கூடிய கடன்கள் என்பது குறையும். அதுக்குரிய லக்ஷ்மி வழிபடலாம். ஸோ அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 4 கூடியவன் குரு. இவங்களுக்கும் அதே தான். பார்த்தீங்கன்னா சும்மாவே கடன் வாங்குவாங்க. ஒரு 2000 ரூபா பர்சனல் பேங்க்காரன் ஏதாவது கேட்டான்னா டாப்அப் பண்ணட்டுமா, ஐயோ தயவுசெய்து பண்ணுங்க எனக்கு கொடுங்கன்ட்டு 2 லட்சம் வாங்கிட்டு போய் அதையும் வாங்கி செலவு பண்ணுவாங்க. கடன் வாங்குறமேன்னு பயப்பட மாட்டாங்க. கடன் வாங்கினாலும் சுகமாக இருக்கணும் அவங்களுக்கு. பிரமிக்கத்தக்க உருவங்கள்லாம், இந்த கண்ணு படம், இந்த பூச்சாண்டி படம்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. படிகார கல் மாட்டுறது பெஸ்ட்டு பரிகாரம். பரிகார கல் மாட்டுறது. வீட்டுக்குள்ளே நவதானியம் எங்கேயாவது இருந்தால் வைக்கலாம். கடல் தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து அதில் மஞ்சள் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். இதெல்லாம் பண்ணால் செல்வ வளம் பெருகும். வீட்டில் நிறையா.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திரு ராம்ஜி சுவாமிகள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல கடன்ன்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. கடன் எப்படி கம்மி பண்ணலாம் சார்?
கடனை தீர்ப்பதற்கான வழிகள். உலகத்தில் முதல்ல கடன் ஏன் உருவாகுதுங்கிறத நம்ம பார்க்கணும். கடன் ஏன் உருவாகுதுங்கிறதுக்கு மெயின் ரீசனே என்ன அப்படின்னா, கிரகங்களில் கவர்ச்சி தரும் கிரகங்கள், ஆடம்பரத்துவத்தை தரும் கிரகங்கள்னு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், என் ஒய்ஃப் 2008 மைக்ரோ ஓவன்னு ஒன்று வாங்கினான். அது எதுக்கு வாங்கினான்னு இன்றைக்கி வரைக்கும் எனக்கே தெரில. அது வாங்கினப்போ நான் கேட்டப்போ எனக்கு வந்து ஏதோ அந்த பஜ்ஜி இதெல்லாம் வந்து சூடாக செஞ்சு தருவேன்னு சொல்லி வாங்கினான். நானும் இஎம்ஐலாம் போட்டு வாங்கி கொடுத்தேன். ஆனால் அது இன்றைக்கி வரைக்கும் மேலே தான் இருக்குது. அதுக்கு நான் இஎம்ஐலாம் கட்டினது தான் மிச்சம். இப்போ அது ஓடவே மாட்டேங்குது. ஸோ கடன், பெரும்பாலான கடன் ஏன் ஏற்படுதுன்னா நம்மளுடைய ஆடம்பர தேவைகள் தான் கடன். இந்த எண்ணத்தை உருவாக்குனதுனால தான் நான் கடன் பட்டேன். இந்த கடன் பட்டதுனால தான் என்னால் தீர்க்க முடியல. கிரகங்களில் நீங்கள் எல்லாருமே என்ன பேசுகிறீங்கன்னா, கடனை எப்படி அடைக்கிறதுன்னு பேசுகிறீங்க. நான் ஏன் கடன் வந்ததுன்னு பேசுகிறேன். வித்தியாசம் இருக்குது. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் மாத்திரை சாப்பிட்ணுமா, ஆன்டிபயோட்டிக் சாப்பிடணுமா, வைட்டமின் சாப்பிடணுமா நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஜுரம் ஏன் வந்ததுன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது கடனை உருவாக்குற கிரகங்கள் எது அப்படின்னா 4 குடையவன் பேர். மேஷராசிக்காரங்களுக்கு 4 குடையவன் யார்? சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆசைகளை ஈர்ப்புகளை உண்டு பண்ணுறார். அப்போ அந்த சந்திரனுக்குரிய பிரீத்திகளை நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த ஆசைகள் சுகாதிபதினு பேர். இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு சேரில் கூட தான் உட்காரலாம், சோஃபாவில் உட்காரலாம், ரிக்ளைனர் சோஃபாவில் உட்காரலாம், அப்படி வரிசையாக சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடி போகலாம், அதுக்கு அடுத்தபடி அப்படியே படுத்துக்கலாம், அதை அப்படியே மடித்து சோபாவாக்கிக்கலாம், இன்னும் சுகங்களை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ அப்போது அந்த சுகங்களை எது உண்டாக்குதுன்னா 4 கூடையவன். இந்த சுகங்கள் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் நமக்கு கடன் ஏறுது. நம்ம ஒரு திட்டமிட்ட வாழ்க்கையை கெடுக்கிறதே சுகம். ஸோ அப்போது யார் கடனை உண்டாக்குறாருன்னா நம்ம எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுறது 2 கூடிய தனாதிபதி. அவர் தான் வந்து பணத்தை தர்றவர். அவர் ஆக்டிவேட் பண்ணால் கடன் சரியாயிரும். அவர் தந்துட்டே இருப்பார், நீ கடன் அடைச்சிக்கிட்டே இருப்பியா? கடனை எங்கே ஓட்டையோ அதை அடைச்சாதான் மேற்கொண்டு போட்டுக்குள்ளே தண்ணி வராமல் இருக்கும், போட்டு முழுகாமல் இருக்கும். அப்போது அந்த 4 குடைவனை நீங்கள் பார்க்கணும். ஸோ மேஷராசிக்காரர்கள் சந்திரனுக்குரிய சோமமங்கலம்னு ஒரு கோயில் இருக்குது, எங்கே? குன்றத்தூர் பக்கத்தில். அந்த கோயிலுக்கு போய் பிரீத்திகள் திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அல்லது பௌர்ணமிக்கு போய் வழிபட்டால் கடன் தன்னால் குறையும். ஒன்று. ரிஷபராசிக்காரர் உங்களுக்கு 4 குடைவன் யார்? சூரியன். சூரியன் சம்மந்த புகழ் போதைன்னு பேர். காமம்னு ஒரு வார்த்தை இருக்குது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச காமம்னா என்ன அப்படின்னா, ஒரு பெண் மேலே ஒரு ஆணுக்கு ஏற்படுறது தான் காமம், அது ஆண் மேலே பெண்ணுக்கு ஏற்படுறது காமம்னு நினச்சிட்டோம். கிடையாது. காமத்திலேயே பொருள் காமம், புகழ் காமம் அப்படிலாம் நிறைய இருக்குது. புகழ் காமம்னா என்னென்னா, ஒரு பேருக்காக என்ன வேணால் செய்வாங்க, புகழுக்காக. அந்த புகழ் மேலே ஒரு போதை. அப்போது இந்த ரிஷபராசிக்காரங்கள்லாம் அண்ணன் வருகிறார் அண்ணன் வருகிறார்னு போஸ்ட் அடிக்கிறதுக்குனே செலவு பண்ணுவான். இதனால தான் அவனுக்கு செலவே ஆகுது. ஸோ அது அந்த குணம் அவனுக்கு குறைஞ்சாலே அவனுக்கு கடன் குறையும். சும்மாவே ஒரு சீனை போடுறது சொல்லுவ, இப்போதான் ஏன் பார்த்துட்டு வந்தோம், அதுக்குள்ளே பார்த்தா அண்ணனின் விழுதுகள்னு போஸ்டர் வச்சுட்டாங்க, அதெல்லாம் இவங்களுக்கு வரும். ஸோ அப்போ சூரியனாருக்குரிய ரெட்டில்ஸ் பக்கத்தில் இருக்க ஞாயிறு கோயிலுக்கு போனீங்கன்னா கடன் தன்னால். மிதுன ராசிக்காரர்கள் 4 கூடியவன் புதன். அப்போ புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா என்ன அப்படின்னா மெடிக்கல் கம்ஃபர்ட்னு பேர். எப்போ பார்த்தாலும் டாக்டர்கிட்ட போகிறது, எனக்கு பிபி எப்படி இருக்குன்னு பாருங்க, எனக்கு இதை பாருங்க அதை பாருங்க, நான் ட்ரிப்ஸ் வேணால் போட்டுக்கிட்டுமா, நான் வேணா இது பண்ணிக்கிட்டுமா, இவங்களுக்கு இவங்களே டாக்டராக இருப்பாங்க. டாக்டர் உனக்கு ஒன்றும் இல்லையா போயா நான் கூட கேட்க மாட்டாங்க. முடியாது எனக்கு செக் பண்ணு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, டாக்டரே கன்ஃபியூஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம். 4 கூடியவன் புதன் என்பதால் புதனுக்குரிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ண பண்ண அந்த சுகம், புதன் மகாவிஷ்ணுவுடைய கோயில்களுக்கு செல்றது, திருவெண்காடு போகிறது, இதெல்லாம். கடகராசிக்காரர்களுக்கு 4 கூடியவன் சுக்கிரன். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வண்டியில் போகிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குகிற நம்மளுடைய பக்கெட்டு, நம்மளோட கார், நம்மளோட ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு. நான் வந்து டிசைனர் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ் தான் போடுவேன், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன். மிடுக்கு வெட்டி பந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சுக்கிரனுடைய குணங்கள். சுக்கிரனுடைய குணங்கள் கஞ்சனூர் போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம். இதெல்லாம் போகும்போது அதனால் ஏற்படக்கூடிய கடன்கள் என்பது குறையும். அதுக்குரிய லக்ஷ்மி வழிபடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு 4 கூடியவன் செவ்வாய்.
செவ்வானால் ஏற்படக்கூடிய கடன்கள் தான் உங்களுக்கு அதிகம். செவ்வான்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரம், அது இது இந்த மாதிரிலாம். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 வாள் எடுத்து மாட்டி வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா புலித்தலை, சிங்கம் தலை மாதிரி பாடம், தான் வீரம் வெள்ளஞ்ச மண் எல்லாம் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் கம்னுரா அப்படின்னா சும்மா பார்த்தீங்கன்னா அந்த மான் கொம்பு எல்லாம் வச்சுருப்பாங்க. இவங்களுடைய இந்த ஃபீல் குறைஞ்சாலே அவங்க கடன் படுறது சரியாயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது சார்.
நான் உங்களுக்கு ஏன் இந்த கேடு வந்ததுங்கிறதுக்கான காரணத்தை சொல்கிறேன். இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே எல்லாம் எரியறதை பிடுங்குனா கொதிக்கிறது அடங்கிரும். எனக்கு ஏன் வெறும் லேடிஸ் மேட்டர்லேயே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, எனக்கு 7 கூடியவன் ஏதோ பிரச்சனையாக இருக்கான், அதனால தான் பெண்கள் பக்கம் மைண்டு போயிட்டே இருக்குது. இதை பிடுங்கிட்டா அதெல்லாம் சரியாயிடும். அப்படி பதில் தான் இது, புரியுதா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 10 கூடியவன் ப்ராப்ளமாக இருப்பான்.
புரியுது சார்.
பார்க்குற எல்லா தொழிலும் பண்ணுவார். ஈமு கோழி வளர்த்துவார், அவர் பொண்ணா திடீர்னு தேக்கு மரம் வளர்த்துவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வளர்த்துவார். ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். காசு அழிக்கணும் மொத்தத்தில் அவனுக்கு. காரணம் என்ன அப்படின்னா தொழில்காரகன் வீக்கு. ஸோ அந்த குணம் போயிடுச்சுன்னா, எதை பார்த்தாலும் ஆசைப்படுற குணம் போயிடுச்சுன்னா எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணுற குணமும் போயிடும். அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ அப்போ செவ்வாய்க்குரிய சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு செல்றது நல்லது. புதனுக்கு 4 கூடியவன் குரு. இப்போ குரு சம்பந்தப்பட்ட ஆலங்குடி சென்றா இந்த மாதிரியான குணங்கள்லாம் வரும். இப்போ கன்னிராசிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மாவே கோல்டு வாங்குவாங்க. இவங்களுக்கு என்ன காசு இருக்கோ இல்லையோ ஒட்டம்பெல்லாம் நகை போட்டுக்கணும். இவங்களுக்கு நகை மேலே ஒரு பைத்தியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்தில். இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி மேலே ஒரு ஆசை. சனினா சனிக்காக செலவு பண்ணுறது. புரட்சிக்காரன் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஏதாவது ஒரு புரட்சி வாசகம்லாம் எழுதிக்குவாங்க. தன்னை ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ்ங்கிற மாதிரி காட்டிப்பாங்க. இதுக்காகவே செலவு பண்ணுவாங்க. ஸோ சனிக்குரிய திருநள்ளாறு போகிறது அதெல்லாம். விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்களுக்கும் 4 கூடியவன் சனி தான். அவங்களுக்கும் இதே தான். இந்த தேவையில்லாமல் தான் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ்னு காட்டிக்கிறதுக்காகவே எல்லாரும் முழு பேண்ட்டு போட்டால் அவங்க அரை பேண்ட்டு போட்டுக்கிறது, இந்த மாதிரி இதில் இது கிழிச்சு கிழிச்சு ட்ரெஸ் போட்டுக்கிறது, இதெல்லாம் அட்டென்ஷன் சீக்கிங்னு பேர்.
ஓ
இந்த குணத்தால் தான் இது எவ்வளோடா, இது 2000 ரூபா, 2000 ரூபா கொடுத்து இந்த கிழிஞ்சு போனதான் எடுத்து போட்டுட்டு இருக்கியாடா அப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. நான் I am different from others. இந்த டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ் குணம் போனாலே போயிடும். ஸோ அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 4 கூடியவன் குரு. இவங்களுக்கும் அதே தான். பார்த்தீங்கன்னா சும்மாவே கடன் வாங்குவாங்க. ஒரு 2000 ரூபா பர்சனல் பேங்க்காரன் ஏதாவது கேட்டான்னா டாப்அப் பண்ணட்டுமா, ஐயோ தயவுசெய்து பண்ணுங்க எனக்கு கொடுங்கன்ட்டு 2 லட்சம் வாங்கிட்டு போய் அதையும் வாங்கி செலவு பண்ணுவாங்க. கடன் வாங்குறமேன்னு பயப்பட மாட்டாங்க. கடன் வாங்கினாலும் சுகமாக இருக்கணும் அவங்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 4 கூடியவன் செவ்வாய். நிறையா பழனி திருச்செந்தூர் கோயில்களுக்கு செல்றது. இவங்களுக்கு லேண்டாக வாங்கி போடுறது. வாங்குற லேண்டு ஒன்று கூட உருப்படாது. பார்த்தீங்கன்னா எல்லா லேண்டும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீணாக போன ஏதாவது ஒரு எங்கேயாவது போய் ஒரு இடம் கொட்டாம்பட்டியில் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி அங்கே போய் வாங்கிடுறது. அந்த இடம் டெவலப் ஆகிறதுக்கு இன்னும் 25 வருஷம் ஆகும். எதுக்கிடா வாங்கி போடுற அப்படின்னா எனக்கு அப்புறம் வர சந்ததிகள் அந்த இடத்துல தேவையில்லாத வேலை. இன்னைக்கு ஆகிற பொழப்ப படுறான்னா ஃப்யூச்சர் யோசிப்பார் இவர். ஸோ இதே மாதிரி அடுத்து கும்பராசிக்காரருக்கு 4 கூடியவன் சுக்கிரன். பெண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா, இவங்க தேவையில்லாத விஷயங்களில் அது மாதிரி மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில சும்மாவே மேக்கப் பண்ணுறது. பெரும்பாலும் கும்பராசி பெண்கள் தான் அதில் பாதிக்கப்படுவாங்க. மேக்கப் கிட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு ஜிகு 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 ஜிகுன்னு இருப்பாங்க. ஸோ இதனால் வரக்கூடிய செலவுகள், படம் போகிறது. ஆக்சுவலி ஒரு ஷாப்பிங் போகிற மூடு வந்துருச்சுன்னா போயிடணும். நான் ஷாப்பிங் மூடு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கவே மாட்டேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் சும்மா இவங்களுக்கு இவங்களே கொடுக்குற பிம்பங்கள். போயிட்டு ஓவர் டைம் பார்க்க விட்டு கம்பெனியில் மிஷின் ஓட்ட விட்டால் எல்லாம் சரியாயிரும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏன் வருதுன்னா சுகமாக இருக்கிறதுனால வருது. டயர்டாக்கிட்டால் எல்லாம் சரியாயிரும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு 4 கூடியவன் புதன். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புக்கு புக்காக வாங்குவாங்க. உதாரணத்துக்கு நான் என்ன எடுத்துக்க, நான் மீனராசி, வீடு ஃபுல்லாக புக்காக இருக்கும். இது ஒரு கிறுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கு பார்த்தா எதையாவது ஒரு புக்கு வாங்குறது, என்னமோ எல்லா புக்கும் படிக்கிற மாதிரி. வீடு ஃபுல்லாக ஒரு 2000 புக்கு இருக்கும். அதில் படித்தது என்னமோ 2 புக்கு தான். மீதிலாம் அதை பார்க்கும்போது ஆஹா நல்லா இருக்குது, வள்ளுவர் தரும் வாசகி நல்லா இருக்குது, அந்த புக்கு 2000 ரூபா, எதுக்குடா அதை வாங்கினேன்? வள்ளுவர் வாசகி பற்றி படிக்க போகிறேன், அதை படித்து படிப்பேன், எதுக்குன்னே தெரியாது. புக் ஃபேர் போகிற அத்தனை பேரும் கேட்டு பாருங்க. இன்றைக்கி இந்த சென்னை புக் ஃபேர் நடந்துட்டுருக்கு. மினிமம் 5000 ரூபா செலவு பண்ணாமல் யார் வந்தாங்கன்னு மட்டும் கீழே கமெண்ட்டில் போட சொல்லுங்கள். போயிருப்பாங்க எல்லாருமே, அது நல்லா இருக்குது, தேவாரம் மூல உரை, ஆமாம் இது தேவாரம் மூல உரை படிச்சு தான் இப்போ நீங்கள் எதை பார்த்தாலும் ஆசை, அது அது இது இதுவெல்லாம். ஸோ கடன் படுவதற்கான காரணங்கள் இதெல்லாம். இதெல்லாம் இல்லாமல் ஸ்பெசிஃபிக் ரீசன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்குடையவன்கிற ஒரு கான்செப்ட். உங்கள் சொந்த ஜாத ராசிக்கு யார் ஆறுக்குடையவனோ கடன் வாங்குற எண்ணத்தை உருவாக்குறவனே அவன் தான். கடன் வாங்குறதுங்கிறது ஒரு போதை. அந்த போதை உருவாக்குறவன் ஆறுக்குடையவன். அவன் உச்சமற்றாலோ அல்லது பலமானாலோ இந்த கடன் வாங்கும் குணம் வருகிறது. ஸோ பெரும்பாலும் நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா ஒரு நாளில் குளிகன் வேற நேரம், யமகண்டம் ராகு காலம் மாதிரி குளிகன் வர நேரத்தில் கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் கடனை திருப்பி கொடுத்துருவீங்க. ஸோ கடனை திருப்பி தர்றதுக்கான தேவதையாக சொர்ணகார்ஷ பைரவர் இருக்கிறார். பைரவர் வழிபாடு செய்ய செய்ய, நரசிம்ம லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்ய செய்ய கடன்கள் குறைந்து கொண்டே வரும்.
சார், இப்போ கடன் கம்மியாகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலான்றத சொன்னீங்க. இப்போ பணம் சம்பாதிக்கணும், நம்ம வீட்டில் லக்ஷ்மி அதிகமாகணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
அதே தான் நான் சொன்ன ஒவ்வொரு ராசிக்காரங்களும் 2 கூடையவனை பெரும்பாலும் வீட்டில் மங்கள வாத்தியங்கள் இருக்கிற மாதிரி பார்க்கணும். எப்போ பார்த்தாலும் மங்கள வாத்தியம், நல்ல வாசனையான ஒரு வீடு, ஏலக்காய் மாலை, வெட்டிவேறு மாலை போன்ற வீட்டு வாசலில், வீட்டு நிலப்படியில் பள்ளி ஒரு உருவம் பதிச்சிருக்கிறது, வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழம் வைக்கிறது, அது போன்ற நல்ல சுபகாரியங்கள், லக்ஷ்மி வர்ற மாதிரி. நிறைய பேர் வீட்டில் வாசல்லையே பிரமிக்கத்தக்க உருவங்கள்லாம், இந்த கண்ணு படம், அந்த பூச்சாண்டி படம்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. படிகார கல் மாட்டுறது பெஸ்ட்டு பரிகாரம். படிகார கல் மாட்டுறது. வீட்டுக்குள்ளே நவதானியம் எங்கேயாவது இருந்தால் வைக்கலாம். கடல் தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து அதில் மஞ்சள் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம்.
இதெல்லாம் பண்ணால் செல்வ வளம் பெருகும். வீட்டில் நிறையா சங்கு, வலம்புரி சங்கு, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வீட்டில் வைக்க வைக்க அது பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய, அது வெள்ளை வெண்கண், இந்த பச்சை கற்பூரம், இதெல்லாம் பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ண பண்ண பண வரவு அதிகமாகும். அதே மாதிரி மீன் தொட்டி, நிறைய சிகப்பு கோல்டன் ஃபிஷ், சிகப்பு கலர் ஃபிஷ்ஷு, கோல்டன் ஃபிஷ்லாம் வளர்த்தலாம். இதெல்லாம் பண்ண பண்ண பணம், மணி பிளான்ட் வளரக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண வரும். வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக பணம் நிறையா வரும். யாரெல்லாம் வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்த்துறீங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் பண வரவு நிறையா இருக்கும்.
ஆனா சில பேர் வீட்ல வந்து எங்க குடும்பத்துக்கு பிராணிகள் வளர்த்தா ஒத்து வராது, எங்க குலதெய்வத்துக்கு அது பிடிக்காது அப்படின்றனாலே செல்ல பிராணிகள் வளர்க்க மாட்டாங்களே.
அவங்க குலதெய்வம் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க, கேட்டு பார்க்கலாம். லூசு போய் உலகம் ஃபுல்லாக இருக்கான், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா உலகத்தில் ஒரு உயிர்கள் மேலே அன்பு செலுத்தாத ஒருவன் கடவுளாக இருக்க வேண்டும், மனிதனாக இருக்கவே தகுதியற்றவன் என்பதுதான் என்னோட கருத்து. சக உயிர் மேல் அன்பு செலுத்த தெரியாத ஒருவன் எப்படி இறைவனிடம் அன்பு செலுத்துவான்? எந்த குலதெய்வம் மாதிரி சொன்னிச்சா? ஏதாவது புரோட்டோக்கால் ஏதாவது வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் சும்மா எவனா ஒன்று சொல்லுவான். பொதுவாக ஒரு கருத்து என்னென்னா, கருப்பு கலர் பூனை வீட்டில் வச்சுருந்தா அது கெட்ட சக்திகளை அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அது காலாகாலமாக நம்பப்படுகிறது. அதை வேணால் நான் ஒத்துக்கிறேன். அது வேணால் கருப்பு கலர் பூனை வச்சுக்க, பெரும்பாலும் வீட்டில் வளர்த்தும் போது கருப்பு கலர் பூனை பார்த்தா பயப்படுவாங்க. பூனைக்கு மட்டும்தான் அந்த ஸ்பெசிஃபிக் கேரக்டர். அது இப்போல்லாம் வந்து யார், நம்ம தான் வந்து பெர்ஷியன் டாக் பெர்ஷியன் கேட் வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். நம்ம யார் இப்போ இந்தியன், இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாக் இந்தியன் கேட்லாம் இருக்குமானே எனக்கே தெரில. எல்லாருமே அப்படி அந்த மாதிரி ஆகிட்டோம். ஸோ அதனால் இன்னும் கொஞ்ச நாள் போனால் சிட்ஸு வளர்த்தனால என்ன பலன்கள், அல்சேஷியன் வளர்த்தனால என்ன பலன்கள்னு நம்ம இதுலேருந்து கண்டுபிடிக்கிறாங்க. உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும், அவ்வளவுதான். வறுமை நீங்குவதற்கு பொழப்பு வேலை செஞ்சால் வறுமை நீங்கும். ஒரு நாய் தரும் சந்தோஷம், ஒரு பிராணி தரும், ஒரு பூனை தரும் சந்தோஷத்தை பாருங்கள். நாம் அதை வந்து ராசியாக எடுத்துக்கொள்வது எத்தனை பெரிய அறிவீனம், மடத்தனம்.
சார், சிலர் வந்து டக்குன்னு லட்சாதிபதி ஆகணும்னா இந்த சாமியை கும்பிடுங்க, சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆகணும்னா இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, இது உண்மையா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது கோவில்கள் சாமிகள் இருக்காங்களா?
இருக்காங்க, உண்மையிலே இருக்காங்க. விஷ்ணுமாயாவை வழிபட்டால் உடனடி பிளெஸ்ஸிங் அப்படின்றதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் ஒய்ஃபு நான் கேட்டால் அவங்க அவளோட சொந்த வீட்டை எனக்கு எழுதி கொடுத்துருவா. ஓகே, ஆமாம், கண்டிப்பாக எழுதி கொடுப்பா. நான் கேட்டால் கொடுப்பா. எனக்கு ஒரு வீடு இருக்குது, என் ஒய்ஃப் கேட்டால் நான் கொடுத்துருவேன். ஆனால் அதுக்கு நான் எத்தனை வருஷம் என் கல்யாணம் ஆகி என் ஒய்ஃப் கூட நான் நம்பி, அவள் என்ன நம்பி இதெல்லாம் நடந்தா அப்போ எனக்கு இந்த இமீடியட் பிளெஸ்ஸிங்கிறது கிடைக்கும். இமீடியட் பிளெஸ்ஸிங் தான் இவ்வளோ பெரிய சொத்து தான். ஆனால் அந்த அந்த இவ்வளோ பெரிய சொத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் எத்தனை வருஷம் கூட நான் வந்து நல்ல பேர் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். விஷ்ணுமாயா பெரிய பலன் தருவார். அதுக்கு விஷ்ணுமாயா நீங்கள் முதல்ல அட்ராக்ட் பண்ணணும். அவர் உங்களை ஒரு ஆளுன்னு நம்பணும்.
அதெல்லாம். ஸோ இம்மீடியட்டாக போனோன்னா பணம் கிடைக்கணும் அப்படின்னா ஏதாவது நம்ம கொள்ளடிக்கிறவங்க, திருட்டுத்தனம் பண்ணுறவங்க, திருடுறவங்க, இந்த மாதிரி தான் பண்ணுமே தவிர நியாயமான எந்த தொழிலையும் உடனே பணம்லாம் கண்டிப்பாக கிடைக்காது.
ஏன்னா சிலர் சொல்றாங்க சார், நானே சில பேரோட இன்டர்வியூலாம் பார்த்தேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், கொஞ்ச நாளைக்கு இந்த கோவில் போனேன், இவ்வளோ சீக்கிரமா பணக்காரன் ஆயிட்டேன், என் கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, ஸோ அதனால கேட்டேன் சார்.
இல்லை, அது அவங்களோட நம்பிக்கை. இப்போ என்ன கேட்டால் நான் கூட தான் சொல்லுவேன், விஷ்ணுமாயா கோயில் போனதுக்கப்புறம் என் கடன்கள்லாம் அடைஞ்சிருச்சுன்னு. ஆனால் அதுக்கான டைம் பீரியட்னு ஒன்று இருக்குது. கொஞ்ச நாளாவது பக்தி செலுத்தணும். பக்தி செலுத்தி கொஞ்ச நாளாவது லவ் பண்ணி அந்த பொண்ணுக்கு உங்களை பிடிச்சி உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சதுக்கப்புறம் வர்றது பேர் தான் காதல், அது பேர் தான் கல்யாணம். பார்த்த உடனே வர்றது பேர்லாம் வந்து இது இது சும்மா பேச்சு. அந்த மாதிரி தான் எந்த தெய்வமும் பார்த்த உடனே எவ்வளோ பண்ணி உங்களுக்கு காசெல்லாம் தராது. நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. உலகத்திலேயே ரொம்ப ஷார்ட்கட்டாக டக்குன்னு உடனே சம்பாதிக்கணும்னா திருட்டுத்தனம் மட்டும் தான் பண்ணணும். திருட்டுத்தனம் பண்ணால் உடனே சம்பாதிக்கலாம். ஆனால் நல்லபடியாக பேர் எடுத்து நல்லபடியாக சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் இருக்காங்க திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிறதுன்னு ஒரு குரூப்பே இருக்குது. நான் வேணால் காட்டுறேன், நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வேணால் உடனே சம்பாதிக்கலாம். நல்லா சம்பாதிக்கிறது கஷ்டப்படணும். அதனால் எந்த தெய்வமும் திருடர்களை ஆசீர்வதிப்பதில்லை. தெய்வங்கள் நல்லவர்களை தான் ஆசீர்வதிக்கும்.
சார் அப்புறம் இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் சார். என்னன்னா சில பேர் வாஸ்து மீன் வளர்த்தா வீட்டுல நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இல்லைம்மா, அது உண்மையிலே நான் சொல்கிறேன். எப்படி வந்து யானை வந்து பெரிய பிளெஸ்ஸிங் ஆகப்பட்டதோ, அது பாவம் காட்டில் எத்தனையோ ஜங்கிளில் எத்தனையோ அனிமல்ஸ் இருக்குது. யானை இருக்குது, சிறுத்தை இருக்குது, சிங்கம் இருக்குது. அதுக்கெல்லாம் கிடைக்காத பிளெஸ்ஸிங், மற்ற மிருகங்கள் கிடைக்காத பிளெஸ்ஸிங் யானைக்கு கிடைச்சிருக்கு. யானையை யாரோ புனித பொருள்னு சொல்லி புனித மிருகம்னு சொல்லி ஆக்கி விட்டாங்க. பாவம் அது யானைக்கே தெரியாது நம்ம ஒரு புனித மிருகம் அப்படிங்கிறது தெரியாமையே அது வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் அதை கஜராஜான்னு கும்பிட்டுட்டு இருக்கோம். அது கஜராஜாவும் இல்லை, ஒரு ராஜாவும் இல்லை. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்க அந்த ஒரு ஃபிஷ்ஷுக்கு மட்டும் தான் வாஸ்து ஃபிஷ்ஷுன்னு ஒரு பேர் நம்மளாக கொடுத்துட்டோம். அது ஒரு வாஸ்து ஃபிஷ்ஷு. வாஸ்துங்கிறது இருக்குதாங்கிறதே முதல்ல நமக்கு நம்பிக்கை இல்லை. இதில் வாஸ்து ஒரு ஃபிஷ்ஷு கேரி ஓவர் பண்ணுதுங்கிறத எப்படி நம்புறது? ஏதாவது ஒரு லாஜிக் வேணாமா? இதெல்லாம் சீனர்களினுடைய நம்பிக்கை. சீனர்கள் வந்து பிராணிகளிடமிருந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதை நான் சொல்கிறதா நல்லா புரிஞ்சுக்கங்க. சீனர்கள் பிராணிகளிடமிருந்து நமக்கு நன்மை கிடைக்கிறது என்று நம்பினார்கள். சீனர்களின் நம்பிக்கை டேபிள் மேலே ஒரு பன்றியின் பொம்மை வைப்பது, மாதங்களின் பெயர்களையே சீனர்களுடைய மாதம் பெயர் உங்களுக்கு தெரியுமா? நாய் மாதம், குரங்கு மாதம், பன்றி மாதம்னு வச்சுருப்பாங்க சீனர்களின் மாதம் பேர்.
ஓ!
நீங்கள் படிச்சிருக்கீங்களா? ஸோ அவங்க அந்த பிராணிகளால் தான் ஆளப்படுவதாக நினைக்கிறார்கள், நம்புகிறார்கள்.
இப்ப வரைக்கும்.
இப்போ வரைக்கும் அவனுக்கு அதெல்லாம் சாமி.
ம்.
டிராகன் என்று ஒன்று இருக்கிறது என்று நம்புகிறான். நீங்கள் அவனை போய் கிண்டல் பண்ணீங்கன்னா டிராகன் இருக்குங்கிறத நம்புறிய லூசு பிள்ளைன்னு சொன்னீங்கன்னா, நீ பாம்பை நாகாத்தான் நம்புறிய, நீ கூட தான் லூசுன்னு திருப்பி சொல்லுவான். ஸோ உலகம் ஃபுல்லாக ஒவ்வொரு அனிமலை நம்ம வந்து காட் ஆக்கிட்டோம், ஒரு அனிமலை பேய் ஆக்கிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஓனாய் உல்ஃப் மாதிரி ஏதாவது கத்துச்சுன்னா பத்தியா நாய் ஊழ விடுது பேய் வந்துருச்சுங்கிறோம். அது ஓனாய் பிரீடு, அது கண்டிப்பாக ஊழ தான் விடும், அதுக்கு வேறு பேச தெரியாது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஃபிஷ் ஆசீர்வதிக்க ஃபிஷ்ஷாக பார்க்கிறேன். பாவம் அது எந்த ஜென்மத்து பண்ண புண்ணியமோ, அது வாஸ்து ஃபிஷ்ஷுன்னு சொல்லி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டு போய் லூசு போய் ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் இருக்கும், அதால் திரும்ப கூட முடியாது. அதுக்கு வாய் மட்டும் இருந்தால் அசிங்கமாக திட்டும் அது. ஏன்னா அது திரும்பி ஜாலியாக சுற்ற வேண்டிய ஃபிஷ்ஷு. அவ்வளோ பெரிய சரீரத்தை ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி விட்டு அதை கும்பிடுறவன்லாம் இருக்கான். இந்த ஃபிஷ்ஷுக்கு பொறி போடுங்கன்னு சொல்கிறவன்லாம் இருக்கான்.
ஆமா சார். நானே கேள்விப்பட்டிருக்கேன் சார். உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா குளத்துல இருக்க கோவில் குளத்துல இருக்க மீன்களுக்கெல்லாம் பொறி போடுங்க.
அது உண்மைமா, உண்மையிலே அது உண்மை. கோயிலில் இருக்கிற பிராணி அந்த ஃபிஷ்ஷுக்கு நீங்கள் உணவு தருவீங்கன்னா அது உண்மை.
ம்.
அதை கொண்டாந்து நீங்கள் ஃபிஷ் இதில் அடைச்சி அதுக்குரிய ஸ்பேஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல. அது இவ்வளோ பெரிய ஃபிஷ் இருக்கும் அந்த வாஸ்து ஃபிஷ்ஷு, இவ்வளோண்டு தான் இருக்கும் அந்த கண்ணாடி பாக்ஸ். அது திரும்புறதுக்கே கஷ்டப்படும். அது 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 எந்த வகையில் வாஸ்து? யாராவது உங்களுக்கு தைரியம் இருந்தால் கமெண்டில் போடுங்க, நான் வாஸ்து ஃபிஷ் வச்சு எங்கள் வீடு ரொம்ப நல்லாயிருச்சு. நிறைய பேர் வீட்டை இடித்து கட்டினவன்லாம் இருக்கான். நான் எப்பவும் சொல்கிறேன், லூசு போய் உலகம் ஃபுல்லாக இருப்பான். அவன் சொல்கிறத தயவுசெய்து கேட்காதீங்க. அதாவது வாஸ்து என்பது இதெல்லாம் உண்மைன்னே நான் வச்சுக்கிறேன். அப்படின்னா நம்ம எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? தசாபுக்தி அந்தரம்னு ஒன்று எதுக்கு பார்க்கணும்? நாம் ஒரு கிரகங்களால் ஆளப்படுகிறோம், கடவுள் நம்மளை ஆட்சி செய்கிறார் நம்புனீங்கன்னா இதை நம்புங்க. கடவுள் நம்மளை ஆட்சி செய்வது உண்மை என்றால் கடவுளிடம் முறையிடுங்கள், அவ்வளோதான். ஸோ ஒரு வாஸ்து மீன் வளர்த்தாலே எனக்கு நல்லது நடக்கும்னா அப்புறம் எதுக்கு காடு? அவ்வளோதான், சிம்பிள் ஆன்சர். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய மூடத்தனமான நம்பிக்கைகள், சீனாலேருந்து வந்த நம்பிக்கைகள். வெட்டுக்கிளி வீட்டுக்குள்ளே வந்தால் மகாபலி சக்கரவர்த்தி வராருன்னு நம்புறவன்லாம் இருக்கான். வெட்டுக்கிளி வீட்டுக்குள்ளே வந்தால் அது சாமி, வெட்டுக்கிளி சாமி.
ம்.
ஏன்னா வெட்டுக்கிளி வந்தால் ராசி. என் ஒய்ஃபுங்க, என் ஒய்ஃபு மலையாளி. அவங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் பொறுத்த வரைக்கும் வெட்டுக்கிளி வீட்டுக்குள்ளே வந்தால் அதை வணங்குவாங்களாம். ஏன்னா மகாபலி சக்கரவர்த்தி வந்துட்டாருன்னு அர்த்தமா. ஆனால் நம்ம ஊரில் வெட்டுக்கிளி உள்ளே வந்தால் செருப்பு அடிச்சு துரத்தி விட்ருவோம்.
ஆமா.
ஊருக்கு ஊர் மாறும். இந்த ஊர் நம்பிக்கை அந்த ஊரில் கிடையாது. இந்த ஊரில் எதை நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அது இன்னொரு ஊரில் அனகோண்டா பாம்பை கும்பிட்றவன் இருக்கான். உகாண்டா காடுகளில் அனகோண்டா பாம்பை கும்பிட்றான். அவனை பார்த்து ஏன்டா அனகோண்டா போய் கும்பிடுறியடா அப்படின்னு கேட்டால் அவன் ஊருக்கு அது சாமி, அதை விட்டுருங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் வாஸ்து மீனை பிடிச்சி சாமியாக்கிட்டான். இந்த ஊரில் ரொம்ப ஈஸி எதையாவது சாமியாக்கி விட்றது தான். நம்ம வீட்டு நாய் டிங்கோ கூட நீங்கள் ராசி பெற்ற நாயின்னு சின்ன சாமியாக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஒன்று சாமி கண்டென்ட்டு, இல்லை பேய் கண்டென்ட்டு. இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் அதை நம்புகிற நேரத்துக்கு சாமி கும்பிடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஆன்மீகத்துக்கு எதிரானவன் அல்ல, ரியலாக கடவுளை கும்பிடுங்க. அதை விட்டுட்டு வாஸ்து மீன் நம்மளை மாற்றுவதுன்னு நம்ம உழைப்பின் மீது நாம் நாம் நமக்கு நாமே காரி துப்பிக்கிற மாதிரி, நம்ம மல்லாக்கப்படுத்து கொண்டு துப்புனா மாறு மேலே விழும்பாங்க. அந்த மாதிரி நம் உழைப்பின் மீது நாமே உமிழ்ந்து கொள்கிறோம்.
ஏன்னா கடன் அதிகமாகுது அப்படின்றதான் இப்ப இருக்கிற காலகட்டத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய வருத்தமாவே இருக்கு. ஸோ கடன் கம்மியாகணும்னா என்ன பண்ணணும்? பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்படின்ற 2க்குமே ரொம்ப தெளிவான விளக்கங்கள் குடுத்தீங்க சார். நன்றி.
நன்றி.